Aanmeegam world YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கும் போது நம்ம இது வரைக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கு பார்த்துருப்போம். இப்போ இப்போ வந்து இன்னும் இன்வால்மெண்ட்டோட டீப்பாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பிரித்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுடைய விஷயங்கள் என்னென்ன இருக்கு, இந்த வருடத்துடைய பொது பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் பிறக்கும் போதே இரண்டு கிரகங்கள் அஸ்தங்கமான நிலையில பிறக்குதுங்க. அப்போ ஒரு இழப்புகளையும் சந்திக்க போது, இயற்கை சீற்றங்கள் அதிகரிச்சு இருக்கக்கூடிய ஆண்டா இது ஏற்படுத்தி தரப்போது. ஒரு சில இடங்கள்ல மௌனமான ஒரு போரோ ஒரு பிரச்சனையோ உதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து கொரோனான்னு ஒரு விஷயத்த சந்திச்சோம். அதனால வந்து அந்த இதெல்லாம் போட்டிருந்தாங்க, ரூல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, வெளியில போகக்கூடாது அதெல்லாம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோயின்னு ஒன்று வந்ததுன்னு தெரியாது, அதனால ஏற்பட்ட இழப்புகள் வந்து பெரிய விஷயமா பேசப்படும். அதாவது இந்த வருடம் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எலும்பு கால்சியம் சரி, எலும்பு உருக்கி அது சார்ந்த விஷயங்கள் எந்த குழந்தைக்கு நீங்க எடுத்து பார்க்கும்போதும் சரி, எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை மையப்பத்தின நோயாக ஒரு உதிக்கும். அதுல ஆரம்ப கட்டத்துல குழந்தைகளா இருக்காங்கன்னா தடுப்பூசி போட்டு வச்சிருங்க, அவங்களோட வளர்ப்புல சரியா பார்த்துக்கோங்க. அடுத்த ரீதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா இயந்திரங்களை வைத்து இயக்கக்கூடிய கம்பெனிகள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியையும், தொழில் அதிபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு சில தொழிலதிபர்கள் வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. எப்பவுமே ஒரு நகைச்சுவையோடு இருக்கக்கூடிய நைன்டிஸ் கிட்ஸ்க்கு திருமணம் ஆகுமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்டாங்க. இந்த வருடம் பிறக்கும் போதே சுக்கிரன் அஸ்தங்கத்துல இருக்கிறனால திருமணம் ஆனாலும் திருமணத்துல இவ்வளோ நாள் வெயிட் பண்ணவங்க அவசரமாக ஒரு முடிவை எடுத்துட்டு அதனால பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடாது. இந்த வருடம் திருமணம் எந்த திருமணமாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தையும் அன்னைக்கு மாங்கல்யம் கழுத்துல ஏறக்கூடிய அந்த திருமண நாளுக்கான முகூர்த்தத்தை சரி பார்த்துட்டு பண்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த வருடம் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த ஐந்து மாத காலங்கள் சுக்கிரனுடைய இது வந்து ரொம்ப பலவீனமா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா இந்த ஆண்டு பிறக்கிறதுல இயற்கை சீற்றங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதே நேரத்துல விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு பொற்காலமா இருக்க போதுங்க. அதே போல இந்த நெல் பயிரிடுறவங்களுக்கு நல்ல ஒரு விலை விலையும் விளைச்சலும் விலையும் கிடைக்க போகுது. அதே நேரத்துல மண்ணு கீழே இருக்கக்கூடிய வெங்காயமா இருக்கட்டும், உருளைக்கிழங்கா இருக்கட்டும், இந்த மண்ணு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள் சிறு வீழ்ச்சியை ஏற்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த வருடத்துல வந்து புதிய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாமான்னா கண்டிப்பாக மாற்றங்கள் நிறைய இருக்கு. இறை வழிபாடும் ஆன்மீக வழிபாடுகளும் எடுத்து செய்யும் போது சிறப்புகள் சரியா இருக்கும். இந்த வருடம் வந்து கண்டிப்பா முக்கியமான இந்துக்களுடைய ஆலயங்கள்ல கும்பாபிஷேகங்கள் மிக விமர்சனையா ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ கடந்த ஆண்டு திருச்சி முருகர்த நம்ம பார்த்தோம். இந்த ஆண்டு வந்து அம்பாள்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எப்படி வந்து வாராகிய ரொம்ப பிரசத்தியா கும்பிட்டுட்டு வந்தாங்க, இப்பவும் கும்பிட்டுட்டு இருக்காங்க, ஆனா கொஞ்சம் குறைஞ்சிட்டோம். அதே போல இந்த வருடம் வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய பால திரிபுர சுந்தரியுடைய வழிபாடுகள் மிக பிரகாசமா இருக்க போது. எடுத்து வைக்கக்கூடிய கோரிக்கைகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உத்தியோகக்காரர்கள், அதாவது இந்த வருஷம் வந்து லாஸ்ட் இயரே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வேலை நிமித்தமா வெளில எடுத்தாங்க. இந்த வருஷம் ரொம்ப காலமாக இருந்துட்டு இருக்கக்கூடியவங்க தன்னோட வேலையை இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே நேரத்துல புதிய உருவாகக்கூடிய ஒரு வேலைகளுக்கும் இவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். எதையும் சூழ்நிலையை ஏத்துக்கிட்டு போறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பொதுப்படையாக இந்த ஆண்டு எந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சா வெற்றி ஏற்படுத்தி தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக அநாத ஆசிரமத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உணவு அல்லது கல்வி கொடுக்கறது மிக பிரசத்தி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு பிறக்கும் போதே ரோஹிணி நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால ரோஹிணினா சந்திரன் அம்மாங்க. தாய் ஸ்தானத்தில் இருந்து தாய் இல்லாத குழந்தைகளுக்கு விலை உணவோ எதுவும் கொடுக்கறது இந்த வருடத்துல ஏற்படக்கூடிய கிரக தோஷங்களுக்கு முக்கியமான தீர்வா ஏற்படுத்தி கொடுக்கும். இருபத்தேழு நட்சத்திரத்துல நான்காவது நட்சத்திரம் சுகத்தை சொல்லக்கூடியது ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி அப்படின்னு பேசும்போதே வந்து வந்து நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது யாருங்க? கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரம். அதிகமான மியூசிக்ல ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க, சங்கீதத்துல ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க, எப்ப பார்த்தாலும் ஹெட்ஃபோன்ஸோட இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நாயகன் யாருன்னா சந்திர பகவான். அதாவது பெருமாளுடைய பத்து அவதாரத்துல கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரனுடையதுங்க. அப்போ ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுதுங்க. இவ்வளவு நாளா வீட்டுல வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கல, சுப நிகழ்ச்சி இல்லை, பிரச்சனைகள் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பான அம்சங்களை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் பிறக்கும் போதே சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்துலதான் இந்த வருடமே பிறக்குது. ஸோ ஸோ அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு மாற்றத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியவங்களும் இந்த ரோகிணி நட்சத்திரம் தான். ஏன்னா பத்தாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்து இருக்கிறது மூட்டு, முட்டி ஜவ்வு, முட்டி எலும்பு, கணுக்கால் பிடிப்பு, பித்த வெடிப்பு, அதாவது முட்டியை மார்க் பண்ணிக்கோங்க, அதுலேருந்து பாதம் வரைக்கும் வெரிகோஸ் வெயினா இருக்கட்டும், இல்லை முட்டி தேய்மானமா இருக்கட்டும், அடிபட்டு உடையிறதா இருக்கட்டும், இது சார்ந்த பிரச்சனைகள் தான் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் இருக்க போகுது. ஸோ ஆரோக்கிய விஷயத்துல இது இதை வந்து நீங்க ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து சொல்லிட்டு போகலாம். விளையாடும் போது தடுக்கி விழுந்து அடிபடுறதை கூட இது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப அந்த விஷயத்துல கவனமா இருக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தனஸ்தானத்துல இவ்வளவு நாள் குரு பகவான் இருந்து நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்ப இந்த குரு பகவான் முயற்சி ஸ்தானத்துல போகும்போது பல முயற்சிகள் வெற்றியையும், உங்களுடைய குடும்பத்துல இல்லாத ஒரு வெற்றியை, வளர்ச்சியை இந்த வருஷம், இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. இளைய சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து போறது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லற விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த மனஸ்தாபங்கள், பிரிந்து இருந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பையும், அதே போல வெளிநாட்டுலதான் வேலை இருந்துச்சு, வெளி மாநிலத்துல வேலை இருந்துச்சு, சொந்த ஊர்லயே இருந்துட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வருமானம் அப்படின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு நாளா ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் வந்துட்டு இருந்த இடத்துல செலவுன்னு பார்க்கும்போது ஒரு நாலாயிரம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ பத்தாயிரத்துக்கு ஈக்குவலா செலவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டா இது இருக்கனால கொஞ்சம் கவனமா இருங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க, சிறப்புகள் ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிசிப்ளினா இருக்காங்க, நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது. படிப்புல அச்சீவ்மெண்ட் ஆகக்கூடியவங்க அப்படின்றது ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகளா இருப்பாங்க. ஆனா ஆரோக்கிய விஷயத்துல கவனம் வேணும். சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சொத்து. சொத்துன்னு பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்து வழக்கு இல்லைன்னா சொத்து கடன்ல இருக்கிறத மீட்கிறதுக்கான முயற்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டா இதை அமைச்சு தரப்போகுது. ஸோ அதே போல புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாவும் இதை அமைச்சு தரப்போகுதுங்க. திருமண பாக்கியம் அப்படின்னு பேசும்போது நிதானித்து ஹேண்டில் பண்றது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்த நீங்க அவசரமா ஒரு விஷயத்த முடிச்சு வச்சுட்டு அவசரமா ஒரு விஷயத்த முடிச்சு வச்சுட்டு அதனால சில மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுக்காம பாத்துக்கிறது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ ஒரு சி இந்த வருடத்துல ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்டா இது இருக்க போகுது. ஸோ தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்கிறது, அட்வைஸ் பண்றேன், ஹெல்ப் பண்றேன், இவங்களுக்கு போய் நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இல்லை இவனுக்கு நான் பேசுறேனுங்க, நான் இருக்கேங்க அப்படின்னு கொடுக்குற வாக்குறுதிகளை மறக்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததா சொந்த தொழில அனுகூலமான வெற்றி. ஏன்னா பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும், பத்துல ராகு இருக்கு. ஸோ ராகு சார்ந்த கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள், டெக்ஸ்டைல்ஸு இதெல்லாம் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கேஸு, அதாவது காற்று சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்புகள். ஆனால் நீர் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை ஏற்படுத்தி தரும். ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கடை வச்சிருந்தாலும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத வதந்திகளை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். தண்ணி can company வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, பால் கடை வச்சிருக்கேன் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாடிக்கையாளர்களை பார்த்துக்கிறது. அதுலயும் எந்த காலகட்டம், ஏப்ரல் டு செப்டம்பர், இந்த நான்கு மாத காலகட்டம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பு மிகப்பெரிய வெற்றிகரமா அமைய நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா குருவாயூர்ல இருக்கக்கூடிய குருவாயூர் அப்பரை போய் பார்த்துட்டு வர்றது மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனை வதந்தியிலிருந்து விடுவிச்சு கொடுக்கும். அப்படி போக முடியாதவங்க நீங்க இருக்கக்கூடிய இடத்துல கிருஷ்ணருடைய ஆலயம், நான் பெருமாள் சொல்லல, வெங்கடேஸ்வரர் சொல்லல, கிருஷ்ணர் குழந்தை ரூபமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ஆலயத்துக்கு போயிட்டு உங்களோட நட்சத்திரத்தன்னைக்கு வெண்ணெயினால ஏற்றப்பட்ட ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். போக முடியாதவர்கள் வீட்டுல இருக்கங்க நான் என்னங்க செய்யறதும் போது நட்சத்திரத்தன்னைக்கு பாலை நெய்வேத்தியமாக வைத்து கிருஷ்ண பகவானுடைய மந்திரங்களையோ இல்லை கிருஷ்ண அலங்கார பிரியருங்க அவரு, அலங்கரிச்சு ஒரு பாடல் பாடி விரதம் இருந்து அந்த பாலை எடுத்துக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.